இந்த ஸ்கார்பியோ 2013 சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் 1.80 ஓடி இருக்குது. பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். கம்பெனி ரெக்கார்டு உள்ள வண்டி. 6.50 கேட்குறப்பல ஒரு 6.25 ரூபாய்க்கு ஃபைனல் ஆகும். யாருக்கும் தேவைப்பட்ட மட்டும் கூப்பிட்டு. இந்த ஸ்கார்பியோ 2013 சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் 1.80 ஓடி இருக்குது. பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். கம்பெனி ரெக்கார்டு உள்ள வண்டி. 6.50 கேட்குறப்பல ஒரு 6.25 ரூபாய்க்கு ஃபைனல் ஆகும். யாருக்கும் தேவைப்பட்ட மட்டும் கூப்பிட்டு. இந்த ஸ்கார்பியோ 2013 சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் 1.80 ஓடி இருக்குது. பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். கம்பெனி ரெக்கார்டு உள்ள வண்டி. 6.50 கேட்குறப்பல ஒரு 6.25 ரூபாய்க்கு ஃபைனல் ஆகும். யாருக்கும் தேவைப்பட்ட மட்டும் கூப்பிட்டு.